பீகார் மாநில தேர்தல் களம் விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கும் வேளையில் பாரத பிரதமர் மோடி நேற்றைய தினம் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்பொழுது பேசுகையில் தமிழ்நாட்டில் பீகார் மக்களை திமுக துன்புறுத்துகிறது என பிரதமர் மோடி பேசியுள்ளார். இதனால் தற்பொழுது திமுக கடும் கண்டனத்தை தெரிவித்து வருகிறது. முதலமைச்சர் ஸ்டாலின் தனது சமூக பக்கத்தில் மோடி பேசிய வீடியோ வெளியிட்டு, இந்த நாட்டில் உள்ள அனைவருக்குமான மாண்புமிகு பிரதமர் பொறுப்பில் இருக்கிறோம் என்பதையே மோடி அவர்கள் அடிக்கடி மறந்து இது போன்ற பேச்சுகளால் தன்னுடைய பொறுப்புக்குரிய மாண்பை இழந்துவிடக் கூடாது என்று ஒரு தமிழனாக வேதனையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஒடிசா, பீகார் என்று எங்கு சென்றாலும் பாஜகவினர் தமிழர்களின் மீதான வன்மத்தை தேர்தல் அரசியலுக்காக வெளிப்படுத்துவதற்கு தமிழ்நாட்டு மக்களின் முதலமைச்சர் என்ற முறையில் கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பன்முகத்தன்மை கொண்ட வேற்றுமையில் ஒற்றுமையை காணும் பெருமை மிக்க இந்தியாவில் இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் பகையை வளர்ப்பது, தமிழர்களுக்கும் பீகார் மக்களுக்கும் பகை உண்டாக்கும்படி நடந்து கொள்வது போன்ற அற்ப அரசியல் செயல்பாடுகளை நிறுத்திவிட்டு நாட்டின் நலன் மீது பிரதமரும் பாஜகவினரும் கவனம் செலுத்த வேண்டும் என வலியுறுத்துவதாக தெரிவித்துள்ளார். இந்நிலையில் பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai சரமாரி பதில் கொடுத்துள்ளார். அதாவது திமுகவின் ஊழலும் போலி வேடமும் மக்கள் மத்தியில் அம்பலப்படும் போதெல்லாம் அதனை மடைமாற்ற மக்கள் மத்தியில் பிரிவினையை தூண்டுவது திமுகவின் வழக்கம். நகராட்சி நிர்வாகத்துறையில் எட்நூற்று எண்பத்தி எட்டு கோடி ஊழல் நடந்திருப்பது வெளியானவுடன் அதனை மறைக்கும் முயற்சியை துவங்கியிருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். உழைக்கும் பீகார் மக்களை திமுகவினர் துன்புறுத்துகின்றனர் என்று நமது மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கூறியது முழுக்க முழுக்க உண்மை. தமிழக அமைச்சர்கள் Ponmudi, T R B Raja, M P Dayanidhi Maran, A Raja துவங்கி கடைக்கோடி திமுக நிர்வாகிகள் வரை பீகார் மக்களை ஏளனமாக பேசியதும் அவர்கள் மீது தாக்குதலுக்கு தூண்டுவதைப் போல பேசியதும் தமிழக மக்கள் அறிவர். முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட்டுள்ள இந்த காணொலியே நமது மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் தமிழகத்தில் பீகார் மக்களை திமுகவினர் துன்புறுத்துகிறார்கள் என்று பேசியிருப்பதுதான் இருக்கிறது. எப்படி திமுகவினர் தமிழகத்தின் அவமான சின்னமாக இருக்கிறார்களோ அதே போல பிரதமர் அவர்கள் திமுகவினரை குறிப்பிட்டதை தமிழக மக்களை குறிப்பிட்டதாக மடைமாற்ற முயற்சிப்பது ஸ்டாலின் அவர்கள் வகிக்கும் முதலமைச்சர் பதவிக்கே அவமானம். தாத்தா காலத்தில் துவங்கிய இந்த அற்ப அரசியலை பேரன் காலத்திலும் தொடர்வதை முதலமைச்சர் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என பதிலடி கொடுத்துள்ளார். மோடி பேசிய வீடியோவுக்கு பதிலாக தற்பொழுது பாஜகவினர் எம்பி தயாநிதி மாறன் பேசிய வீடியோ மற்றும் அமைச்சர் Duraimurugan வட மாநிலத்தவர் பற்றிய இழிவாக பேசிய வீடியோ தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிறது.